இயல்பாவே வந்து கடகராசிக்காரங்க வந்து வெளியில வந்து தைரியமானவங்களாக இருந்தா கூட மனசுக்குள்ள கொஞ்சம் பய உணர்வு அவங்களுக்கு வந்து இருக்கும் இருக்கும் பதினோரு மாசங்கள் கேது பகவான் வந்து தனஸ்தானத்துலதான் வந்து இருக்க போறார். தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானத்துல இருக்கிற இந்த காலகட்டங்கள்ல கொடுக்கல் வாங்கல மட்டும் நீங்க வந்து நிதானமா வந்து இருக்கணும். அதாவது மூணாம் இடங்கிறது வந்து முயற்சி ஸ்தானம். அந்த இடத்த வந்து சனி பகவான் வந்து பாக்குறதுனால உங்களோட முயற்சிகள் எல்லாமே வந்து வெற்றி அடையும். இயல்பாவே சனி பகவான் வந்து கடகராசிக்கு ஏழாம் அதிபதி, எட்டாம் அதிபதி. அவர் வந்து பாக்கியஸ்தானத்துல இருக்கிறார். பாக்கியஸ்தானத்துல இருக்கிற கிரகங்கள் இந்த ஜென்மத்துல ஜாதகர் வந்து என்னென்ன கொடுப்பனைகள் எல்லாமே அனுபவிக்கணுமோ அது எல்லாத்தையுமே வந்து கொடுத்துருவாரு. ரொம்ப நாளா நாங்க வந்து சொத்து வாங்கி வச்சிருக்கிறோங்க, அந்த சொத்துல வந்து எங்களால வீடு கட்ட முடியல அப்படின்னு கஷ்டப்படுறவங்க, சிந்தனை இருக்கிறவங்களுக்கு எல்லாம் இந்த காலகட்டங்கள்ல வீடு கட்டக்கூடிய சூழ்நிலைகள் வந்து உருவாகும். இப்ப கடந்த ஒரு அஞ்சு மாசம் ஆறு மாசமா நிறைய பேர் வந்து செயற்கை கருத்தரிப்பு முறைக்கு வந்து முயற்சி பண்ணியிருப்பாங்க கடகராசினர். இப்ப அவங்க இயற்கையாவே அந்த வைத்தியத்தெல்லாம் விட்டுருவாங்க, மனசு அழிச்சு போய் விட்டுருவாங்க. இப்ப இயற்கையாவே அவங்களுக்கு குழந்தை பிறக்கக்கூடிய சூழ்நிலைகள் வந்து உருவாயிரும். இது வரைக்கும் நான் வந்து வேலையில சேர்ந்து பல வருஷம் ஆச்சுங்க, வேலையில வந்து முன்னேற்றம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நிச்சயமாக வேலையில வந்து முன்னேற்றம் வந்து உண்டுங்க. அனைவருக்கும் வணக்கம். எனக்கு உடலும் உயிரும் தந்த தாய் தந்தையருக்கு தலை வணங்குகிறேன். ஜோதிட ஞானம் வழங்கிய அனைத்து ஜோதிட குருமார்களின் பொற்பாதங்களை நமஸ்கரிக்கிறேன். Rajanilai YouTube channel of astrology வழங்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு நிகழ்ச்சியில் பேச வாய்ப்பளித்த RajanilaitV சேனல் உரிமையாளர் திரு ராஜசேகரன் ஐயா அவர்களுக்கு பணிவான வணக்கங்கள். இதற்கு உறுதுணையாக இருக்கும் மருதமலை குருஜி ஐயா அவர்களுக்கும் பணிவான வணக்கங்கள். இன்று நான் கடக ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு எப்படி இருக்குன்னு பேச போறேன். அதாவது இந்த வருஷம் வந்து கிரக பெயர்ச்சிகள் வந்து ரெண்டு கிரக பெயர்ச்சி நடக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. முத வந்து ஜூன் மாசம் ரெண்டாம் தேதி குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு போய் உச்சமாக போறாரு. அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று, அதாவது வருடத்தோட கடைசி மாசத்துல ஒரு இருபத்தஞ்சு நாள் இருக்கும்போது வந்து ராகு கேதுக்கள் வந்து பெயர்ச்சி ஆகுறாங்க. சிம்மத்துல இப்ப கேது இருக்கிறாரு, கும்பத்துல வந்து ராகு இருக்கிறாங்க. இப்ப அவங்க இடம் மாறி வந்து கேது வந்து கடகத்துக்கு போறாரு, ராகு வந்து மகரத்துக்கு வர போறாரு. வருடம் முழுவதும், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருடம் முழுவதுமே வந்து சனி பகவான் மீனத்துலதான் இருக்க போறாரு. இதுதான் வந்து இந்த வருடத்தோட கிரக நிலவரம். பொதுவா வந்து கடகராசிக்காரங்க எப்பயுமே வந்து பொறுமையா இருப்பாங்க, சகிப்புத்தன்மை நிறைஞ்சவங்களாக வந்து இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து தன்னோட எண்ணங்கள், லட்சியங்கள், கனவுகள் வந்து நிறைவேறணும் அப்படின்றதுல மட்டும் ரொம்ப கவனமா இருப்பாங்க. மித்த விஷயங்களை வந்து கண்டுக்க மாட்டாங்க. தன்னை சார்ந்தவங்களை வந்து ரொம்ப வந்து நல்லபடியா வந்து வழி நடத்துவாங்க. தன்னை அதாவது தன்னோட குறும்பு உரிமைகளை எப்பயுமே வந்து ஒரு அரவணைச்சுதான் வந்து போவாங்க.
எந்த சூழ்நிலையும் அவங்கள வந்து விட்டு கொடுக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து பொறுமை உண்டு, சகிப்புத்தன்மை உண்டு. அவங்களுக்கு வந்து எப்பயுமே தன்னோட எண்ணங்களையும் லட்சியங்களையும் கனவுகளையும் தான் வந்து எப்படி நிறைவேற்றுறது அப்படின்ற எண்ணங்கள் வந்து அதிகமா வந்து இருக்கும். இந்த ஆண்டு பலன்களை பொறுத்த வரைக்கும் வந்து முதல்ல ஒரு அஞ்சு மாசத்துக்கு வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு சுபிக்ஷமான பலன்கள் இருக்கும். அதுக்கடுத்த அஞ்சு மாசங்கள் வந்து ரொம்ப ஏற்றமான பலன்கள் இருக்கும். அதாவது முதல் அஞ்சு மாசங்கள் வந்து சுபிக்ஷம் இருக்கும். அந்த சுபிக்ஷத்தை வச்சு அடுத்த ஆறு ஏழு மாசங்கள்ல நீங்க வந்து ரொம்ப ஏற்றமான பலன்களை வந்து அனுபவிக்கக்கூடிய அமைப்புகள் வந்து இருக்குது. எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப ஒரு அஞ்சு மாசத்துக்கு, அதாவது ஜூன் ரெண்டாம் தேதி வரைக்கும் குரு பகவான் வந்து உங்களுக்கு வந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறாரா, அவர் வந்து நாலாம் இடத்தை பாக்குறாரு, ஆறாம் இடத்தை பாக்குறாரு, எட்டாம் இடத்தை வந்து பாக்குறாரு. அதே மாதிரி அடுத்து வந்து ஜென்ம ராசிக்குள்ள வந்து குரு பகவான் வந்து வர்றாரு. ஜென்மத்துக்குள்ள குரு பகவான் வந்தா வந்து ராமர் மாதிரி வனவாசம் போவாங்க அப்படின்லாம் வந்து கிடையாதுங்க. அவங்கவுங்களோட தொழில் உத்தியோக நிமித்தமாக அவங்களுக்கு சில நேரங்கள்ல ஏதாவது இடப்பெயர்ச்சிகள் வந்து வரலாமே தவிர எல்லாருமே வந்து வனவாசம் போனா இது லாஜிக் வந்து இல்லை. அவருக்கு வந்து சாபம் கிடைச்சது, அதனால அவர் வந்து வனவாசம் போனார். மித்தபடி அதெல்லாம் வந்து ஒரு கருத்து வந்து கிடையாது. எல்லாருக்கும் அந்த மாதிரி வந்து நடக்காது. அவங்க ஜாதக ரீதியான தசாபுத்திகள் வந்து சிறப்பாக இருந்தா அவங்க வாழ்க்கை வந்து ஏற்றம் மிகுந்ததாகத்தான் இருக்கும். இப்ப சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வந்து ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துல வந்து இருக்கிறாரு. பாக்கியஸ்தானம் அப்படிங்கிறது வந்து உயர்வான இடம். ஒரு ஜாதகருக்கு வந்து வாழ்க்கையில வந்து உயர்வான லட்சியங்களை வந்து நிறைவேற்றக்கூடிய இடம் வந்து ஒன்பதாம் இடம். அந்த காலகட்டங்கள்ல அவங்களுக்கு வாழ்க்கையில அவங்க என்னெல்லாம் நினைக்கிறாங்களோ அது எல்லாமே வந்து நடக்கும். அந்த மாதிரியான இடத்துல வந்து சனி பகவான் வந்து இந்த வருடம் பூராவே வந்து இருக்கிறார். இப்ப நம்ம ப உங்களுக்கு என்னென்ன பலன்கள் வந்து இந்த வருடங்கள் வந்து நடக்க போகுது அப்படின்றத வந்து நம்ம வந்து பார்க்கலாம். இப்ப முதல்ல அஞ்சு மாசம் வந்து உங்களுக்கு வந்து சுபவிரயங்கள் வந்து அதிகமா வந்து இருக்கும். நல்லா கவனிச்சுக்கணும். முதல்ல அஞ்சு மாசத்துக்கு வந்து ராசியை வந்து எந்த கிரகமும் வந்து பார்க்கல. ராசியை வந்து எந்த கிரகமும் பார்க்காமல் இருக்கும்போது அவங்களுக்கு வந்து மனசுமை வந்து இருக்காது. ராசியில வந்து ஏதாவது கிரகங்கள் வந்து தொடர்பு கொள்ளும் போதுதான் அவங்களுக்கு வந்து மனசுமை வந்து அதிகமா வந்து இருக்கும். இப்படி செய்யலாமா, அப்படி செய்யலாமா, அதை செய்யலாமா, இதை செய்யலாமான்ற ஆசிலேஷன் வந்து இருக்கும். இயல்பாவே வந்து கடகராசிக்காரங்க வந்து வெளியில வந்து தைரியமானவங்களாக இருந்தா கூட மனசுக்குள்ள கொஞ்சம் பய உணர்வு அவங்களுக்கு வந்து இருக்கும். இப்ப அந்த அஞ்சு மாசத்துக்கு வந்து எந்த கிரகமும் வந்து ராசியை வந்து தொடர்பு கொள்ளாதனால அவங்களுக்கு மனசு வந்து ரொம்ப லகுவா வந்து இருக்கும். அப்ப அவங்க வந்து செய்யற செயல்கள் எல்லாமே வந்து சிறப்பு மிகுந்ததாக வந்து இருக்கும். உடல்ல வந்து ஏதாவது பிணி இருந்ததுன்னா அந்த உடல் பிணிகள்லாம் வந்து அகன்றும். மனசுல வந்து ஒரு நிம்மதி இருக்கும், தைரியம் இருக்கும், தெம்பு இருக்கும். நம்ம எதையுமே சாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கம்பீரம், கெத்து வந்து அவங்களுக்கு வந்து உருவாகும். அதே மாதிரி ரெண்டாம் இடத்துல வந்து அவங்களுக்கு வந்து கேது பகவான் வந்து இருக்கிறாரு. ரெண்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால வந்து வருமானம் சுருங்கும் அப்படின்றது வந்து சிலரோட கருத்து. அப்படி வந்து கிடையாது. உங்க ஜாதகத்துல ஜனனகால ஜாதகத்துல ரெண்டாம் இடத்துல நல்ல கிரகங்கள் இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரிதான் உங்களுக்கு வந்து பொருளாதாரம் இருக்கும். அப்ப நீங்க ரெண்டாம் இடத்துல வந்து அஹ் கேது பகவான் இருக்கிறாரு அப்படின்னா உங்களோட பேச்சுவார்த்தைகள்ல கொஞ்சம் வந்து கவனமா நிதானமா வந்து இருக்கணும். கொடுக்கல் வாங்கல்ல ரொம்ப கவனமா வந்து இருந்துக்கணும். குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட ரொம்ப அனுசரணையா அன்பா நடந்துக்கிட்டாலே வந்து உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டு நல்லாதான் வந்து இருக்கும். பதினோரு மாசங்கள் கேது பகவான் வந்து தனஸ்தானத்துலதான் வந்து இருக்க போறார். தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானத்துல இருக்கிற இந்த காலகட்டங்கள்ல கொடுக்கல் வாங்கல்ல மட்டும் நீங்க வந்து நிதானமா வந்து இருக்கணும். அதே மாதிரி பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இல்லை என்ற நிலை வந்து நிச்சயமாக வந்து இருக்காது. ஏன்னா விரயஸ்தானத்துல இருக்கிற குரு பகவான் வந்து நாலாம் இடத்தை பார்ப்பாரு, ஆறாம் இடத்தை பார்ப்பாரு, எட்டாம் இடத்தை பார்ப்பாரு. எப்பயுமே வந்து இரட்டைப்படை ராசிகள் ரெண்டாவது நம்பர் டிஜிட்டலா வந்து வேலை செய்யும் போது பொருளாதாரத்துல மேன்மையான நிலைகள் உண்டாகிக்கிட்டே தான் வந்து இருக்கும். அதே மாதிரி யாருக்காவது வந்து கேது தசை நடக்குது, ராகு தசை நடக்குது அப்படின்னா அவங்க மட்டும் கொஞ்சம் வந்து கேர்ஃபுல்லா வந்து இருக்கணும். பார்த்துக்கிட்டு இருக்கிற வேலையை வந்து மாத்தக்கூடாது. ஏதாவது வந்து ஜாமீன் கேட்டா அதெல்லாம் வந்து போடக்கூடாது. இந்த மாதிரி சில விஷயங்கள் செஞ்சுக்கிட்டாலே அவங்களுக்கு லைஃப் வந்து நல்லாவே வந்து போகும். தேவைக்கு பொருளாதாரம் வந்து வரும். அதே மாதிரி பேச்சுவார்த்தைகள் வந்து அஹ் ஒரு தடித்த வார்த்தைகள் வந்து பேசாம வந்து இருக்கணும். இல்ல ரொம்ப சிக்கலான சூழ்நிலை அப்படின்னா பேசாம இருந்துட்டா அந்த மௌனம் வந்து உங்களை வந்து காப்பாத்திரும். அதாவது மூணாம் இடங்கிறது வந்து முயற்சி ஸ்தானம். அந்த இடத்த வந்து சனி பகவான் வந்து பாக்குறதுனால உங்களோட முயற்சிகள் எல்லாமே வந்து வெற்றி அடையும். இயல்பாவே சனி பகவான் வந்து கடகராசிக்கு ஏழாம் அதிபதி, எட்டாம் அதிபதி. அவர் வந்து பாக்கியஸ்தானத்துல இருக்கிறார். பாக்கியஸ்தானத்துல இருக்கிற கிரகங்கள் இந்த ஜென்மத்துல ஜாதகர் வந்து என்னென்ன கொடுப்பனைகள் எல்லாமே அனுபவிக்கணுமோ அது எல்லாத்தையுமே வந்து கொடுத்துருவாரு. அதாவது ஒன்பதாம் இடத்துல இருக்கிற சனி பகவான் மூணாம் இடத்தை பாக்குறதுனால உங்களோட முயற்சிகள் எல்லாமே வந்து வெற்றியாகும். உங்களோட திட்டமிடுதல்கள் வந்து நல்லா நிதானமா வந்து இருக்கும். பல வருடமாக ஏதாவது பாகப்பிரிவினையில சிக்கல் இருந்தா அந்த பாகப்பிரிவினை வந்து சுமூகமாக நடக்கும். அதே மாதிரி ஏதாவது உயில் எழுதணும்னு ஆசைப்படுறவங்க இந்த காலகட்டங்கள்ல இந்த ஒன் இயர்க்குள்ள வந்து அந்த உயில் எழுதிட்டாங்கன்னா அந்த உயில் வந்து நல்லா சுமூகமாக வந்து முடியும். அதே மாதிரி ஏதாவது இடப்பெயர்ச்சி நடக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்கு. சில பேருக்கு வந்து வீடு மாற்றம், வேலை மாற்றம், ஊர் மாற்றம், நாடு மாற்றம், இந்த மாதிரி அவங்க வாழ்க்கைக்கு என்னென்ன நல்ல மாற்றங்கள்லாம் அவங்களுக்கு நடக்கணும்னு நினைக்கிறாங்களோ அந்த நல்ல மாற்றங்கள் எல்லாமே வந்து அவங்களுக்கு நடக்கும். உடன்பிறந்த சகோதரங்க கிட்ட ஏதாவது கருத்து வேறுபாடுகள் இருந்தா இந்த காலத்துல அவங்களுக்கு அது வந்து சீராகிரும். நல்லபடியா வந்து பொழைக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏதாவது கருத்து வேறுபாடு இருந்து பேசாம இருந்தவங்க எல்லாம் அந்த காலகட்டங்கள்ல பேச ஆரம்பிச்சிருவாங்க. அதே மாதிரி இப்ப இந்த மூணாம் இடத்தை வந்து சனி பகவான் பாக்குற இந்த காலகட்டங்கள்ல நீங்க உங்களுக்கு வந்து ஏதாவது லட்சியங்கள் இருந்தா, கனவுகள் இருந்தா அதை வந்து நீங்க வந்து திட்டமிட்டு நிறைவேற்ற முடியும். இப்ப நாலாம் இடத்தை பார்க்கும்போது அதாவது சுகஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் வந்து ஏப்ரல் மாதம் வரைக்குமே உங்களுக்கு வந்து குருவோட பார்வை வந்து நாலாம் இடத்துக்கு வந்து இருக்குது. அப்ப இந்த காலகட்டங்கள்ல அஹ் பிள்ளைங்க வந்து கல்வியில ஏதாவது மந்தத்தன்மையோட இருந்தாங்க அப்படின்னா கொஞ்சம் அவங்களுக்கு வந்து படிக்கணும்ன்ற ஆர்வம் வந்து அதிகமாகும். நல்லா படிக்கக்கூடிய சிந்தனைகள் வந்து அவங்களுக்கு வந்து உருவாகும். இப்ப உயர்கல்விக்கு ஏதாவது வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னு தடுமாறிக்கிட்டு இருக்கிறவங்க அவங்க எந்த கல்லூரியில சேர்ந்து படிக்கணும்னு ஆசைப்படுறாங்களோ அந்த கல்லூரியில படிக்கக்கூடிய அமைப்புகள் வந்து அவங்களுக்கு உருவாயிரும். ஏதாவது அரியர்ஸ் இருக்குங்க, எழுதி முடிக்க முடியல, கஷ்டப்படுறோம், படிக்க முடியல அப்படின்னு இருக்கிறவங்களா இந்த காலகட்டங்கள்ல, அதாவது முதல் அஞ்சு மாசங்கள் அஹ் ஜூனுக்குள்ள எழுதிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து வெற்றி வாய்ப்பு வந்து அதிகம். நல்லபடியா அவங்க எழுதி அந்த அரியர்ஸ் பாடத்தெல்லாம் வந்து கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் வந்து தாய் வழி மூலமாக அதிகமான சொத்துக்கள் கிடைக்கிறது, நகைகள் கிடைக்கிறது, பணங்கள் கிடைக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு வந்து இருக்குது. இது ரொம்ப நாளா நாங்க வந்து சொத்து வாங்கி வச்சிருக்கிறோங்க, அந்த சொத்துல வந்து எங்களால வீடு கட்ட முடியல அப்படின்னு கஷ்டப்படுறவங்க, சிந்தனை இருக்கிறவங்களுக்கு எல்லாம் இந்த காலகட்டங்கள்ல வீடு கட்டக்கூடிய சூழ்நிலைகள் வந்து உருவாகும். பொருளாதாரத்துல அதுக்கு ஏதாவது குறைபாடுகள் இருந்தா அந்த பொருளாதார தேவைகள் எல்லாமே நிறைவேறி வீடு கட்டி நல்லபடியா பால் காய்ச்சி குடியேற அளவுக்கு உங்களுக்கு அமைப்பு இருக்கு. அதே மாதிரி ஆஹ் இப்ப சொத்துக்களோட மதிப்பு வந்து உயரலைங்க, ரொம்ப வருஷமாச்சு நாங்க வாங்கி போட்டு சொத்துக்களோட மதிப்பு உயரலை அப்படின்னு நினைச்சாங்கன்னா அவங்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல சொத்துக்களோட மதிப்பு வந்து உயரும். இப்ப சொத்துன்றதை பொறுத்த வரைக்கும் வந்து நிலபுலன்கள், தோட்டம், துறவு மட்டும் சொத்து வந்து கிடையாதுங்க. இந்த காலத்துல வந்து நகை வச்சிருந்தாங்கன்னா அவங்க மட்டும் தான் வந்து பணக்காரங்கன்ற அளவுக்கு நகை விலை வந்து விலைவாசி வந்து தங்கம் விலை ஏறிக்கிட்டே போகுது இல்லையா? அப்ப இன்னமும் வந்து தங்கம் விலை ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நகை வச்சிருக்கிறவங்க எல்லாருக்குமே அவங்களோட சொத்துக்களோட மதிப்பு வந்து உயரும். அதே மாதிரி இப்ப கால்நடை வளர்க்குறோம், பண்ணை தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே அந்த கால்நடை தொழில், பண்ணை வளர்ப்பு தொழில் இதெல்லாம் வச்சிருக்கிறவங்களுக்கு அபரிமிதமான உபரி லாபங்கள் வந்து கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகள் வந்து இருக்குது. தாய் வழி உறவு கிட்ட ஏதாவது கருத்து வேறுபாடு இருந்தா, மனசஞ்சலம் இருந்தா, அவங்க கிட்ட ஏதாவது கரு சொத்து சம்பந்தமான ஏதாவது விஷயங்கள் வந்து அவங்களுக்கு வந்து சாதகமாக இல்லாம இருந்தால் இப்ப அந்த தாய் வழி உறவுகள் கிட்ட ஐக்கியமான ஒரு சூழ்நிலைகள் வந்து அவங்களுக்கு நடந்துரும். அதே மாதிரி நாலாம் இடங்கிறது வந்து ஆரோக்கியங்க. ஏதாவது ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட ஏதாவது மன உளைச்சல் இருந்தா நமக்கு வந்து உடம்புல அந்த பாதிப்பு வருமா, இந்த பாதிப்பு வருமா அப்படின்னு பய உணர்வு இருந்தா அந்த பய உணர்வு எல்லாமே வந்து போயிடும். அஞ்சாம் இடத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பூர்வீகம், குலதெய்வம், குழந்தை, அதிர்ஷ்டம் இது எல்லாத்தையுமே சொல்ற இடம் வந்து அஞ்சாம் இடம் தான். அஞ்சாம் இடத்துக்கு வந்து குரு பகவான் வந்து உச்சமாகிறார் இல்லையா? ஜூன் ரெண்டாம் தேதி அன்னைக்குல இருந்து அஞ்சு ஏழு ஒன்பது ரெண்டு மூணு இடத்துக்கு வந்து குரு பார்வை வந்து கிடைக்கும். இப்ப அஞ்சாம் இடத்துக்கு வந்து குரு பார்வை கிடைக்கும் போது பூர்வீக சொத்துல ஏதாவது பிரச்சனைகள் இருந்தா அவங்களுக்கு வந்து அது வந்து சரியாகுங்க. பல வருடங்களாக வந்து பிரிக்க முடியாத பூர்வீக சொத்து இருந்தா இந்த காலகட்டங்கள்ல பேச்சுவார்த்தையில அது வந்து சுமூகமா பிரிக்கக்கூடிய சூழ்நிலைகள் வந்து உருவாகிரும். இப்ப பூர்வீகத்துக்கே எங்களால வந்து பல வருஷமா போக முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூனுக்கு மேல கண்டிப்பாக பூர்வீகத்துக்கு போயிட்டு வருவாங்க. வெளிநாட்டுல வெளியூர்ல வசிப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாம் வந்து ரொம்ப ரெண்டு வருஷம் ஆச்சு மூணு வருஷம் ஆச்சு நாங்க வந்து பூர்வீகத்துக்கே வந்து பண்டிகைக்கெல்லாம் போக முடியல, லீவு காலங்கள்ல உறவுகளை வந்து பார்க்க முடியலன்னு வருத்தப்படுவாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் இப்ப பூர்வீகத்துக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்குது. இப்படி ஒரு கேட்டகரி இருந்தா பூர்வீகம் தெரியாத ஒரு கேட்டகரி இருக்காங்க, குலதெய்வம் தெரியாத ஒரு கேட்டகரி இருக்காங்க இல்லையா. இந்த பூர்வீகம் தெரியாதவங்க, குலதெய்வம் தெரியாதவங்க இவங்களுக்கு எல்லாருக்குமே இப்ப அவங்களோட பூர்வீகம் எது அப்படின்ற தெரியக்கூடிய சூழ்நிலைகள் வரும். பல வருடங்களாக வந்து மைக்ரேட் ஆகி போனவங்க, வெளியூர்ல வெளிநாட்டுல வசிக்கிறவங்களுக்கு எல்லாம் வந்து சில பேருக்கு வந்து பூர்வீகம் வந்து மறந்து போயிரும். அப்படி இல்லைன்னா பல வருஷங்களா ஒரு ஐம்பது வருஷம் நூறு வருஷம் ஆனவங்களுக்கு எல்லாம் பூர்வீகம் வந்து தெரியாமலே போயிரும். இப்ப உறவுக்காரங்க மூலமாக, அறிஞ்சவங்க தெரிஞ்சவங்க மூலமாக அவங்க பூர்வீகத்தை பத்தி தெரிஞ்சுக்கக்கூடிய சூழ்நிலைகள் அவங்களுக்கு வந்து உருவாகும். குலதெய்வம் தெரியாதவங்க ஒரு கேட்டகரியா வந்து இருக்காங்க. இப்ப இந்த காலகட்டங்கள்ல குலதெய்வத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு நிறைய பேர் வந்து முயற்சி பண்ணுவாங்க. அவங்களுக்கு இப்பதான் வந்து ஜூன் மாசத்துக்கு குரு பகவான் வந்து உச்சம் ஆன உடனே அவங்களுக்கு வந்து குலதெய்வத்தை கண்டுபிடிச்சுக்கணும், குலதெய்வம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு வந்து நிறைய பேர் பிரசன்னம் பார்த்து குலதெய்வத்தை வந்து தெரிஞ்சுட்டு அந்த கோயில் கும்பாபிஷேகம் இதெல்லாம் பண்ணி நல்லபடியா வந்து குலதெய்வத்தை கும்பிட வந்து ஆரம்பிப்பாங்க. இது வரைக்கும் எனக்கு கல்யாணமாகி பல வருஷம் ஆச்சுங்க, ஆனா குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு வருத்தப்படுறவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் இந்த காலகட்டங்கள்ல கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்கு. இப்ப கடந்த ஒரு அஞ்சு மாசம் ஆறு மாசமா நிறைய பேர் வந்து செயற்கை கருத்தரிப்பு முறைக்கு வந்து முயற்சி பண்ணியிருப்பாங்க கடகராசினர். இப்ப அவங்க இயற்கையாவே அந்த வைத்தியத்தெல்லாம் விட்டுருவாங்க, மனசு அழிச்சு போய் விட்டுருவாங்க. இப்ப இயற்கையாவே அவங்களுக்கு குழந்தை பிறக்கக்கூடிய சூழ்நிலைகள் வந்து உருவாயிரும். குலதெய்வமே குழந்தையாக பிறக்கும். அதே மாதிரி அதிர்ஷ்டம், இந்த பங்குச்சந்தை, ரேஸு, லாட்ரி இந்த மாதிரி அதிர்ஷ்டம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஆர்வம் வந்து அதிகரிக்கும். இந்த அதிர்ஷ்டம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பங்குச்சந்தை இதுலெல்லாம் வந்து முதலீடு பண்றதுக்கு முன்ன உங்க சுய ஜாதக ரீதியான தசாபுத்தி சாதகமாக இருக்குதா அப்படின்றத பாத்துக்கிட்டு நீங்க வந்து பங்குச்சந்தை, லாட்ரி இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து ஈடுபடலாம். நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் லாட்ரி கிடையாது. அதே மாதிரி காதல், அதாவது உங்க குடும்பத்துக்கு உங்க குடும்ப சூழ்நிலைக்கு ஒத்து வர காதலாக இருந்தால் உங்க வாழ்க்கை வந்து சிறப்பா வந்து இருக்கும். உங்க குடும்ப சூழ்நிலைக்கு ஒத்து வராத காதலாக இருந்தால் பெற்றோர் சொல்படி கேட்டு உங்க திருமணத்தை நடத்திக்கிறது வந்து சிறப்பா வந்து இருக்கும். ஜூன் ரெண்டாம் தேதி வரைக்கும் குரு பார்வையும் இருக்கும், சனி பார்வையும் இருக்கும். இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு வந்து வேலையில வந்து நல்ல முன்னேற்றம் வந்து இருக்குங்க. இது வரைக்கும் நான் வந்து வேலையில சேர்ந்து பல வருஷம் ஆச்சுங்க, வேலையில வந்து முன்னேற்றம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நிச்சயமாக வேலையில வந்து முன்னேற்றம் வந்து உண்டுங்க. பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோக உயர்வு உண்டு. இடப்பெயர்ச்சி, அதாவது நான் வந்து எங்களோட சொந்த ஊரை விட்டு நான் வந்து ரொம்ப தூரம் தள்ளி போய் வேலை பார்க்கிறேன், வேலைக்காக நான் வந்து ரொம்ப தூரம் வந்து அலையிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாம் இப்ப வந்து சொந்த ஊருக்கே வந்து மாற்றல் கிடைச்சி போய் சேர்ந்துருவாங்க. அரசாங்க ஊழியர்களுக்கு எல்லாருக்குமே வந்து நல்லபடியான இடப்பெயர்ச்சி வந்து இருக்கும். கடனை பொறுத்த வரைக்கும் வந்து ஆறாம் இடத்தை வந்து குருவும் பாக்குறாங்க, சனியும் பாக்குறாங்க. ஏதாவது பெரிய குடும்ப தேவைகள், அதாவது பிள்ளைங்களோட கல்யாணம், சொத்து அமைச்சுக்கிறது, இந்த மாதிரி பெரிய தேவைகளுக்கு வந்து விருப்பப்பட்ட கடன் வந்து இந்த காலகட்டங்கள்ல கிடைக்கக்கூடிய அமைப்புகள் வந்து இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் வந்து எங்களுக்கு என்ன நோயின்னு வந்து கண்டுபிடிக்க முடியலன்னு அப்படின்னு வருத்தப்பட்டவங்களுக்கு எல்லாருக்குமே நோயோட தன்மை வந்து தெரியும். அந்த நோயோட தன்மை தெரிஞ்சு அந்த நோய்க்கு தகுந்த மாதிரியான வைத்தியத்தை அவங்க வந்து செஞ்சுக்கக்கூடிய அமைப்புகள் வந்து அவங்களுக்கு இருக்கு. அதே மாதிரி ஆறாம் இடம் வந்து கடன், நோய், உத்தியோகம் மட்டுமே வந்து கிடையாதுங்க. பொருளாதார மேன்மை வந்து ஆறாம் இடம் தான். நாங்க வந்து பல வருஷமா வீடு கட்டி வச்சிருக்கோங்க, வாடகைக்கு நல்ல ஆள் வரல அப்படின்றவங்களுக்கு வந்து வாடகைக்கு நல்ல ஆள் கிடைப்பாங்க. அதே மாதிரி நாங்க வந்து வட்டி தொழில் பண்ணோம், நம்பிதான் வந்து பணம் கொடுத்தோம், பணம் வந்து வரல, கொடுத்த பணம் வந்து வரல அப்படின்னு வருத்தப்படுறவங்களுக்கு எல்லாம் இப்ப வந்து வர வேண்டிய பணங்கள் வந்து வந்துரும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள கடகராசினரை பொறுத்த வரைக்கும் வந்து திருமணத்தை முடிச்சுக்கிறது வந்து நல்லதுங்க. ஏன்னா ஏழாம் இடத்துக்கு வந்து ராகு வர்றதுக்கு முன்ன, அதாவது நவம்பருக்குள்ள அவங்க வந்து கல்யாணத்தை வந்து முடிச்சுக்கிறணும். கல்யாணத்தை முடிச்சுக்கிட்டீங்கன்னா நல்லபடியான திருமண வாழ்க்கை வந்து அமையும். அடுத்து ஒன்றரை வருஷத்துக்கு ராகு வந்து உள்ள இருக்கிறனால கோச்சார ரீதியான சர்ப்பதோஷத்தால சிலருக்கு வந்து திருமணம் வந்து தடைபடலாம். அதே மாதிரி திருமணம் ஆன தம்பதிகள் விட்டு கொடுத்து போகிறது வந்து ரொம்ப வந்து நல்லது. ஏழாம் இடத்துக்கு வந்து ராகு வர்ற வரைக்கும் அவங்களுக்கு வந்து பெரிய பிரச்சனை வராது. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் வந்து விட்டு கொடுத்து அனுசரிச்சு போக வேண்டிய சூழ்நிலைகள் வந்து இருக்கும். அதே மாதிரி நண்பர்கள், தொழில் கூட்டாளிகள், வாடிக்கையாளர்கள், வாழ்க்கை துணை, இந்த நான்கு விஷயங்களுமே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நவம்பர் வரைக்குமே அவங்களுக்கு சிறப்பாதான் வந்து இருக்கும். கூட்டு தொழில்ல கொஞ்சம் வந்து இருக்கிறவங்க கொஞ்சம் அனுசரிச்சு போயிட்டா நல்ல ஒரு ஈல்டு வந்து அவங்களுக்கு வந்து கிடைக்கும். அதே மாதிரி கூட்டு குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு இந்த ஒரு ஆண்டு காலங்கள் நல்லாவே இருக்கும். நவம்பர் வரைக்கும் ரொம்ப சிறப்பா இருக்கும். அதுக்கப்புறம் அவங்க வந்து அட்ஜஸ்ட் பண்ணி தான் வந்து போகணும். எட்டாம் இடத்துல வந்து நவம்பர் வரைக்குமே வந்து ராகு வந்து இருக்கிறாரு. இப்ப உங்களுக்கு ஜூன் வரைக்குமே, ஜூன் ரெண்டு வரைக்குமே குரு பார்வை வந்து எட்டாம் இடத்துக்கு வந்து இருக்குது. அப்ப ஆயுள் ஆரோக்கியம் சார்ந்த பயம் வந்து அகலும். இது வரைக்கும் வந்து நமக்கு அப்படி செஞ்சிருவா இப்படி செஞ்சிருவான்னு கவலையில இருந்தாங்க இல்லையா நிறைய பேர் எட்டாம் இடத்துல ராகு இருந்ததுனால. அவங்களுக்கு எல்லாத்துக்குமே இப்ப ஆயுள் ஆரோக்கியம் சார்ந்த பயம் வந்து அகலும். ஏதாவது அதிர்ஷ்ட பணம் பொருள் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு. குரு பாக்குறாரு இல்லையா, குரு ராகு ரெண்டுமே இருக்கு இல்லையா, அப்ப அதிர்ஷ்ட பணம் பொருள் வரவுக்கு வந்து வாய்ப்பு அதிகமா இருக்குது. அதே மாதிரி ஏதாவது உயில் சொத்து வந்து வர வேண்டியது இருந்ததுன்னா அது வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சில பேர் வந்து ரிட்டையர்மெண்ட் ஆகி ரொம்ப வருஷம் ஆச்சுங்க, எங்களுக்கு இன்னும் ரிட்டையர்மெண்ட் பணம் வந்து கவர்மெண்ட்ல இருந்து சாங்ஷன் ஆகி வரல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த ரிட்டையர்மெண்ட் பணம் வந்துருங்க. அதே மாதிரி ஏதாவது எல்ஐசி போட்டிருக்கோம், அந்த எல்ஐசியோட பணம் வந்து வர வேண்டியது இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த எல்ஐசி பணம் வந்து வந்துருங்க. ஒன்பதாம் இடம் தான் வந்து பாக்கியஸ்தானம், வாழ்க்கையில வந்து உயர்வானது வந்து சொல்ற இடம். அந்த இடத்துல வந்து சனி பகவான் வந்து ஒரு வருஷத்துக்குமே வந்து இருக்கிறாரு. உங்க வாழ்க்கையில நீங்க என்னெல்லாம் பாக்கிய பலன்களை வந்து அனுபவிக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அனைத்து பாக்கிய பலன்களும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுக்கு நடக்கும். என்னென்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிள்ளைங்களுக்கு கல்யாணம் செஞ்சு பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு நிச்சயமாக வந்து பிள்ளைங்களுக்கு கல்யாணம் செஞ்சு பார்க்கக்கூடிய சூழ்நிலைகள் வந்து உருவாகிரும். அதுக்கு ஏதாவது பொருளாதார தேவைகள் இருந்தா அந்த தேவைகள் வந்து நிறைவேறுங்க. பேரம்பேத்தி யோகம். இப்ப பிள்ளைங்களுக்கு கல்யாணம் ஆகி பல வருஷம் ஆச்சுங்க, எங்களுக்கு பேரம்பேத்தியை பார்க்க முடியல அப்படின்னு வருத்தப்படுறவங்களுக்கு எல்லாருக்குமே பேரம்பேத்தியை பார்க்கக்கூடிய யோகங்கள் வந்து கிடைக்கும். தந்தையாகும் பாக்கியமும் வந்து ஒன்பதாம் இடம் தான். கல்யாணம் ஆகி ரொம்ப வருஷம் ஆச்சு, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு இப்ப குழந்தை பாக்கியம் வந்து உண்டாகும். பெற்றோர்கள், பெரியோர்கள், முன்னோர்களோட நல்லாசிகள் வந்து கிடைக்கும். இப்ப குடும்பத்துல வந்து சில பேருக்கு வந்து இந்த பித்திருக்கள் தோஷம் அந்த மாதிரி எல்லாம் நிறைய இருந்தால் இந்த காலகட்டங்கள்ல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவங்க வந்து அந்த பித்திருக்கள் சாந்தி சம்பந்தப்பட்ட பூஜைகள் வந்து செஞ்சுக்கிட்டா அவங்க லைஃப் வந்து நல்லா இருக்கும். குரு வந்து உங்களுக்கு வந்து சாதகமான இடத்துல இருக்கிறதுனாலையும் சனி பகவான் உங்களுக்கு வந்து சாதகமான இடத்துல இருக்கிறதுனாலையும் தொழில வந்து நல்ல முன்னேற்றங்கள் வந்து இருக்கும். குறிப்பா வந்து ஏற்றுமதி பண்றவங்களுக்கு எல்லாம் ரொம்ப சிறப்பான எதிர்காலம் வந்து உண்டு.
ஏன்னா ஒன்பதாம் இடத்துல இருக்கிற சனி பகவான் வந்து பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தை வந்து பாக்குறாரு. அதனால சிறப்பான பொருளாதார முன்னேற்றம் வந்து தொழில வந்து நல்ல ஏற்றமிகு சூழ்நிலைகள் வந்து இருக்குது. அது மாதிரி முதல் திருமணத்துல விவாகரத்தாகி அடுத்த திருமணம் வந்து நடக்கலன்னு வருத்தப்படுறவங்களுக்கு எல்லாமே ரெண்டாவது திருமணம் வந்து நடந்துட்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. பல வருஷமாக நாங்க வந்து வெளியூர்ல இருக்கோம், வெளிநாட்டுல இருக்கிறோம், ஆனா எங்களுக்கு வந்து சிட்டிசன்ஷிப் கிடைக்கல அப்படின்னு வருத்தப்படுறவங்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல சிட்டிசன்ஷிப் கிடைக்கும். வெளியூர் வெளிநாட்டு வேலைக்கு நான் போகணும்னு ஆசைப்பட்டவங்க, வெளியூர் வெளிநாட்டு வேலை கிடைக்கலன்னு ஆசைப்பட்டவங்களுக்கு வெளியூர் வெளிநாட்டு வேலை வந்து கிடைக்கும். அதே மாதிரி பல வருடங்களாக வந்து நிம்மதியான தூக்கம் இல்லை, அதிக துக்கத்தால நான் வந்து தூக்காம இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாம் இந்த காலகட்டங்கள்ல ரொம்ப சிறப்பா மனசு வந்து லகுவா இருக்கும். நல்லா நிம்மதியா படுத்த உடனே வந்து தூங்குவாங்க. படுத்த படுக்கையா இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஓரளவுக்கு நல்ல அஹ் உடம்பு வந்து நல்ல புனிதத்தன்மை பெற்று நல்ல வைத்தியம் கிடைச்சு அவங்க வந்து ஆரோக்கியமாகக்கூடிய அமைப்புகள் வந்து இருக்குதுங்க. அதே மாதிரி இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மென்மேலும் உங்களுக்கு வந்து வளர்ச்சி அடையக்கூடிய ஆண்டாக இருக்குது. ஆனாலும் இன்னமும் உங்க வாழ்க்கையில நீங்க வந்து மேன்மை பெறணும்னு நினைச்சீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எப்பெல்லாம் உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் வந்து புனித நீர்நிலைகள்ல போய் நீங்க வந்து நீராடணும். குறிப்பா வந்து கொடுமுடி, தாமிரபரணி, இங்க பவானி, இந்த மாதிரி புனித ஸ்தலங்களுக்கு போய் திருச்செந்தூர் போய் புனித நீராடிட்டு வந்து வரணும். அது மாதிரி அசைவ உணவை வந்து கடகராசினர் எப்பயுமே வந்து தவிர்த்துக்கிறது வந்து நல்லது. குறிப்பா வந்து இந்த நண்டு சாப்பிடுவாங்க இல்லையா, அவங்க எல்லாம் ராசியோட சின்னமே வந்து நண்டு தாங்க. அவங்க அந்த நண்டை சாப்பிடுறதை நிறுத்தி பாருங்க, உங்க வாழ்க்கையில வந்து நல்ல மேன்மையான பலன்கள் வந்து இருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றியை தரக்கூடிய ஆண்டாக அமைய வாழ்த்துக்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டு புத்தாண்டு பலன்கள் தொகுத்து வழங்க வாய்ப்பளித்த நிறுவனத்திற்கும் நன்றிகள்.